இப்போ நான் என் கையில வச்சிட்டு இருக்கிறது டாக்டர் பாபாசாகேப் அம்பேத்கர் ரைட்டிங்ஸ் அண்ட் ஸ்பீச்சஸ்ல இருந்து வால்யூம் 7. வால்யூம் 7ல மொத்தம் 2 டாபிக்ஸ் டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து who were Shudras, சூத்திரர்கள் யார், அவங்க இண்டோ ஆரியன் சொசைட்டில ஃபோர்த் வர்ணாவா எப்படி உருவானாங்க, பிராமணிக் தியரி படி அவங்களோட ஒரிஜின் என்ன, பிராமணிக் தியரி படி அவங்களோட ஸ்டேட்டஸ் என்ன, சத்ரியாஸ்ல இருந்து பிரிஞ்சு வந்த சில மக்கள் தான் சூத்ராஸா லேட்டர் கன்வெர்ட் பண்ணாங்களோ அப்படின்னா வர்ணா சிஸ்டம்ல எத்தனை வர்ணங்கள் இருக்கு, 3 இல்ல 4? இது போன்ற கொஸ்டின்ஸ்க்கு உங்களுக்கு ஆன்சர் தெரியணும்னா நீங்க ஃபர்ஸ்ட் பார்ட்டை ரெஃபர் பண்ணலாம். அண்ட் செகண்ட் டாபிக் என்னன்னா அது அன்டச்சபிள்ஸ். ஸோ அன்டச்சபிள்ஸ்னா யாரு, ஹிந்துஸ் ஒரு அன்டச்சபிளை எப்படி பார்ப்பாங்க, நான் ஹிந்துஸ் ஒரு அன்டச்சபிள்ஸை எப்படி பார்ப்பாங்க, அது மட்டும் இல்லாம அன்டச்சபிலிட்டி உருவான different different theories, old theories என்ன, நியூ தியரிஸ் என்றதெல்லாம் டீட்டெயில்டா டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாம நியூ தியரியில one of the theory untouchable உருவானதுக்கான காரணம் ஒன் ஆஃப் the theory என்னன்னு பார்த்தோம்னா பீஃப் சாப்பிட்டதுனால தான் அன்டச்சபிள்ஸ் உருவாச்சோ, ஏன் ஹிந்துஸ் பீஃப் சாப்பிட்டது இல்லையா, அப்படி சாப்பிட்டாங்கன்னா அவங்க எதனால சாப்பிட்டாங்க, எதனால அதை விட்டுட்டு வெஜிடேரியனா மாறினாங்கன்றதெல்லாம் செகண்ட் டாபிக்ல டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த புக்கை பர்ச்சேஸ் பண்ணணும்னா கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல செக் பண்ணுங்க.